ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆற்றுக்கு வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த இடம். அவங்க முன்னாடி போயிட்டாங்க ரெண்டு பேர், இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஆ ஆ எடுக்கிறேங்க. பயமாகவே இருக்குதுங்க. பாறை இங்கே பாருங்க, இது வந்து கட்டப்பைக்கு வந்து குச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரியான வெயிட்டுங்களா அது? என்ன காய போடுவீங்களா எடுத்துகிட்டு போய்? ஓ, அப்பா. ஆ. ஓ, எல்லாம் க்ளீன் பண்ணணுங்க இதைய. ஓ ஓ, எல்லாம் அந்த லாஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டப்பைக்கு வந்து அந்த குச்சி வருது இல்லை, கைப்பிடி, அந்த இது ரெடி பண்ணுறதுக்கு இவர் நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயோ, என்ன வழுக்க மாட்டேங்குது. ஆ, என்ன பண்ணுறீங்க? எப்போ வந்துட்டீங்க? எனக்கு இன்னும் பார்த்தோன்னா அப்படியே கவர் பண்ணுறீங்க. ஆ, அவர் எங்கீங்க? முன்னாடி இருக்கிறாரா? தலைவரே. ஆ சரி, போடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, பார்ப்போம். டைவு தான் போடு. ஏன் நீங்க போலியா?
நான் போறேன்.
போங்க, சீக்கிரம் போங்க.
இருக்கிற உண்மை.
அடி விழுந்ததுங்களா?
எடுங்க.
இருண்ணா, ஒரே நிமிஷம் இருண்ணா. ஏ கல்லு ரொம்ப இதா இருக்குது.
எடுக்கிறீங்களா?
ஆ, போட்டு விடுண்ணா.
இங்க பாருங்க, குதிக்க போறீங்க.
ஆ! அவர் எப்படி விழுந்துட்டாரு? ஆ? ஆ? பயந்துட்டீங்க தானே?
கத்துனானே பயந்துட்டாரு.
ஆ? சல்லுன்னு உள்ள போயிட்டீங்க.
கால் தடிருச்சு. கண்ணாமூலி அட்டியாட்டுக்குது. நான் வந்து இப்ப ரெண்டு பல்டி அடிக்கிறேன்.
இருங்க,
பல்டி முன்னாடி.
ஒரு பட்டி பின்னாடி.
போடுறா.
போடுங்க போடுங்க.
போட்டுங்களா உங்க தலை மேல.
ஆ, அவரு ஓடுறாரு. ஆ! ஏ, செமையா போட்டீங்கப்பா. ஆ புடிங்க அவரை. இப்போ போட்டது பெல்ட்டி நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஆ.
பேக் பால்ட்டி எனக்கு அடிக்க தெரியாது.
ஆ.
சும்மா ட்ரை பண்றேன், எப்படி வரும்னு பார்க்கலாம்.
ஆ, அடிங்க பேக் பெல்ட்டி.
சின்ன வயசுல இருந்து அது ட்ரை பண்ணல.
ஆ.
எங்க ஊர்ல எவனுக்கு தெரியாதனால எனக்கும் தெரியல. உனக்கு தெரியுங்களா, ஒருத்தங்க குணாதிசயம் வந்து அவங்க வளர்ற இருப்பிடம், வளர்த்துற தாய் தகப்பன் தான் இருக்குது.
ம். ம். அதான் கரெக்டு தாங்க, உண்மைதாங்க உண்மைதாங்க.
உண்மைதானே?
அவர் குதிச்சோன்னா நான் பயந்துட்டேங்க நான்.
குதிக்கிறேன், சும்மா ட்ரை பண்ண பண்றேங்க, எனக்கு வராது.
ஆ. ஆ, போட்டு விடுங்க. சைடில் வந்துருச்சுங்க, சைடில்.
சைடில் வருது. ஆமா, அதை காட்டுங்க, நான் பாக்குறேன்.
ஆ. ஆ. ஆமா, குதிச்சதே இல்லை. இந்த இடத்துல ஏதாவது இருக்குங்களா?
நீச்சல் தெரியுங்களா?
நீச்சலெல்லாம் தெரியாது எனக்கு.
தெரியாங்க.
தெரியாதுங்க.
போட்டுங்க ஆத்தோட அப்படியே.
பயமா இருக்குண்ணா. இந்த இடத்துல ஏதாவது இருக்குங்களா?
முதலை இருக்குங்க பார்த்து.
இல்லைங்களா? ஏன் வாங்க, நீங்க குதிங்க. இருந்தாலும் பயமா இருக்கு. மூக்குலயே அடிங்க. ஆடா.
ஆ
மூக்குலயே அடிண்ணா.
புரியுதா?
சரி, இருக்கு.
அவர் கட் பண்ணி விடுங்க, போனை வாங்கி.
ஏன்னா.